விஜய் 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 இந்த மூன்றெழுத்து பேரை கேட்டாலே எல்லாருக்கும் ஒரு புதுமையாக இருக்குது. ஏன்னா எம்ஜிஆர் அப்புறம் விஜய் ரஜினி என்று மூன்றெழுத்து பேருன்றது ஒரு பெரிய மந்திரமாக மாறிவிட்டது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இல்லாமல் உலகம் எங்கேயுமே விஜய் என்ற பேர் எல்லாருக்குமே தெரியக்கூடியது. விஜய் என்று சொல்கிறத விட தளபதினால எல்லாருக்குமே தெரியும். அதை விட இப்போ ட்ரெண்டிங்கில் போகிறது தளபதி இளைய தளபதின்ற ட்ரெண்டிங்கை கொண்டு வந்தாங்க. ஏன்னா இது கோட் படம் தான். ஸோ கோட் படம் பார்த்தா நிறைய பேர் தெரியும். ஏன் நான் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், அதாவது தளபதி இளைய தளபதி ஏன் நான் சொல்கிறேன் உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுக்கும். பார்க்காதவங்க படத்தை போய் பார்த்துருங்க. ஸோ இந்த thalapathy 69 யார் பண்ண போகிறாங்க ஸ்டார்டிங்கில் நிறைய கன்ஃபியூஷன் ஓடி இருந்தது. ஏன்னா ஸ்டார்டிங் வந்து இது அட்லி விஜய் காம்போ தான் வரப்போகுது. ஏன்னா அட்லி ஏற்கனவே சொன்னா விஜய் சாரை வச்சு பண்ணால் ஒரு அரசியல் படம் பண்ணுவேன். அந்த படத்துக்கு போய் ஆளப்போறன் தமிழன் தன்னை கடைசி படத்தை இதுதான் கடைசி படம், 69 படம் தான் கடைசி படம் சொன்னோன்னே எல்லாருமே அட்லி தான்ப்பா, அட்லி அட்லி தான், அப்போ அரசியல் படம். ஸோ ஆளப்போறன் தமிழன் அரசியலுக்கும் போக போகிறாரு. ஸோ அட்லி தான் சரியான ஆளுன்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனால் அட்லி வந்து இப்போ தமிழுக்கு வர ஐடியாவே இல்லை. ஏன்னா ஹிந்திக்கு போயிட்டார். ஹிந்தியில் ஷாருக் கானை வச்சு படம் பண்ண வந்து இப்போ சல்மான் கான் அங்கே ரன்வீர் சிங்னு இருக்கிறார். அந்த பக்கம் தெலுங்கு பக்கம் போனால் அல்லு அர்ஜுன் என்டிஆர்ன்ட்டு அங்கே பிஸி ஆகிட்டார். ஸோ அட்லி இல்லை, இப்போ யாருன்னா லோகேஷன் சான்ஸ் இல்லை. ஏன்னா இப்போ ரஜினியை வச்சு கூலி படம் எடுக்கிறேன், அடுத்து சல்மான் கானை வச்சு படம் பண்ண போகிறேன். ஸோ அட்லியும் இல்லை, லோகேஷும் இல்லை. சரி நெல்சனுக்கு தான் அவர் படம் பண்ணுன்னு சொன்னார். ஸோ அதை அவர் பண்ணுவாருன்னு பார்த்தா அவரும் இல்லை. அவர் வந்து இப்போ ஜெயிலர் பாட்டு ஹுக்குமில் வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணுறாரு. சார் யாருமே இல்லை. இப்போ யார் படம் பண்ண போகிறான் பார்த்தா ஸோ எல்லாருமே தேடி தேடி பார்க்க முருகாசம் இல்லை. ஏன்னா அவர் சிவகார்த்திகேயன் பண்ணிவிட்டு அடுத்த சல்மான் கான். ஏன்னா எல்லாருமே ஹிந்தி பக்கம் போகிறாங்க, தெலுங்கு பக்கம் போகிறாங்க, தளபதிக்கு யார் பண்ண போகிறாங்க பார்த்தா நான் பண்ணுறேன் என்று ஒருத்தர் வந்தார். ஸோ அவரை ஏச் வினோத். ஸோ ஏச் வினோத் சினிமாட்டோகிராஃபி பார்த்தோம்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் ஜானரை தவிர்த்து ஒரு டேட்டா வந்து அந்த படத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ எல்லாருமே ஃபீல் ஆயிருந்துச்சு. ஏன்னா தீரநதிகாரம் பண்ண மாதிரி விஜய்க்கு ஒரு படம் பண்ண மாட்டாரான்ட்டு எல்லா ரசிகருமே ஆவலாக காத்திருந்தாங்க. எதிர்பார்க்காத விஷயமும் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து ஏச் வினோத் சொல்லிட்டாரு, நான் தான் விஜய் சேட்டை 69 படத்தை பண்ணுறேன். ஸோ எல்லாருக்குமே ஒரு ஹாப்பினஸ் ஆகிட்டார். 69 படத்துக்கு டேரக்டராக வந்து கிளியர் ஆயிடுச்சு. ஸோ ஏன் இதை இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலன்னு சொன்னால் இதுக்கான ப்ரொடக்ஷன் ஹவுஸில் தான் ப்ராப்பராக இது ஆறு ஆறுன்னு சொல்ல முடியும். அதுக்காண்டி எல்லாமே சைலண்டாக இருந்தாங்க. குறிப்பாக விஜய் தரப்புலேருந்து கூட எந்த நியூஸுமே லீக் ஆகலை. பட் டேரக்டரே சொல்லிட்டு நான் தான் 69 படத்தை பண்ண போகிறேன். ஸோ அங்கே கேட்டிருந்தாங்க, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படமாக இருக்குமான்னு கேட்கும்போது இது அரசியல் படமாக இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் 200% விஜய் சாரோட கமர்ஷியல் ஃபிலிமாக தான் இருக்கும். ஸோ இது கமர்ஷியல் படம், அது விஜய் சார் 200% விஜய் சார் படம் தான் சொல்லும் போதுமே எல்லாருக்கும் ஆவல் இன்னும் அதிகரிச்சதை விட பயம்தான் அதிகரிச்சு. ஏன்னா எச் வினோத்னு சொன்னாலே அது ஒரு டேட்டா கலெக்ஷன் மூவி, அது ஒரு ஸ்பை த்ரில்லர் இல்லாட்டி த்ரில்லர் மூவி அப்படி தான் இருக்கும். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியலுக்கு இவர் வாரான்னு சொல்லும்போது இன்னும் பயமான்னு சொன்னால் இவர் அதை பண்ணிடுவாரா, இதை ஹேண்டில் பண்ணிடுவாருன்னு சொல்லும்போது டேய் இதுக்கு முன்னுக்கெல்லாம் வேறு படத்தை பாருங்கடா, அந்த படம்லாம் கமர்ஷியல் த்ரில்லர் தான். ஸோ இவர் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் கமர்ஷியல்னு சொல்லும்போது 5 பாட்டு 10 சண்டை காட்சி இப்படி தான் படம் போகணும். இல்லை இல்லை, 2 பாட்டாக இருக்கலாம், 5 ஃபைட்டாக இருக்கலாம், ஆனால் த்ரில்லர் கண்டிப்பாக இருக்கும். இது எச் வினோத்துன்ற கமர்ஷியல் ஃபிலிமாக தான் இருக்கும். ப்ராப்பராக நீங்கள் தீரன் படம் பார்த்தா அதே ஃப்ளேவரில் ஒரு படம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இவ்வளோ சொல்லியாச்சு. இந்த படத்து ப்ரொடக்ஷன் யாருன்னு சொன்னால் இவங்க வந்து KVN, அதாவது ஒரு கன்னட ப்ரொடக்ஷன் தான் இந்த படத்தை பண்ணுறாங்க. ஏன் கன்னடா ப்ரொடக்ஷன் பார்த்தோம்னு சொன்னால் நிறைய தமிழ் ப்ரொடக்ஷன், தெலுங்கு, ஹிந்தி எல்லா ப்ரொடக்ஷனும் பேசி பார்த்த டைமில் இவங்க சொன்ன ஒரு விஷயம், விஜய் சாருக்கு நான் 250 கோடி சேலரி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதை மட்டும் இல்லாமல் நிறைய தமிழ் நிறைய ப்ரொடக்ஷன் வந்து இந்த சம்பளத்துக்கு மேலே யாருமே வேற இல்லை. ஏன்னா இப்போ ஸோ ஏஜிஸ் வந்து 200 கோடி சம்பளம் கொடுத்தா பிறகு வேறு எந்த ப்ரொடக்ஷனுமே 200 கோடிக்கு மேலே போயில்லை. 200 கோடிக்கு மேலே போனதுன்னு சொன்னால் ஒன்று டிவிவி. அந்த டிவிவி யாரா டிவிவி யாரான்னு சொன்னால் நீங்கள் நம்ம ட்ரிபிள் ஆர் படம் எடுத்தவங்க தான் டிவி. ஸோ டிவிவி. ஸோ நான் அதே கன்ஃபியூஷனாக மாறிட்டேன். ஸோ டிவிவி. ஸோ இவங்க தான் ட்ரிபிள் ஆர் படம் எடுத்தாங்க. ஸோ அங்கே பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. ஸோ அவங்க தான் கடைசியாக இப்போ நானே படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, சின்ன சனிக்கிழமைன்னு சொல்லி, சூர்யாவின் சனிக்கிழமைன்னு சொல்லி தெலுங்கு படம். ஸோ இந்த படத்தையும் ப்ரொடக்ஷன் பண்ண டிவிவி தான். ஸோ இந்த படம், அதாவது விஜய் செட்டு 69 படத்தை வந்து கேவிஎன், அதாவது தெலுங்கு சாரி கன்னடா ப்ரொடக்ஷன் வந்து பண்ணுறாங்க. அந்த கன்னடத்தில் வந்து இவங்க பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. எப்படி ஹம்பாலே என்ற ஒரு கன்னடா ப்ரொடக்ஷன் இருக்குதோ அதே மாதிரி அவங்க அங்கே ஒரு பெரிய, எப்படி தமிழில் எங்களுக்கு லைக்கா, சன் பிக்சர் அதே மாதிரி இருக்கிறாங்களோ அதே மாதிரி தெலுங்கில் எப்படி டிவிவி, மைத்தி மூவிஸ் இருக்கிற மாதிரி கன்னடத்தில் வந்து ஹம்பாலேக்கு அடுத்ததான் இந்த கேவிஎன் ப்ரொடக்ஷன் இருக்கிறாங்க. ஸோ ஹம்பாலேன்னு சொன்னால் யாரா ஹம்பாலேன்னு சொன்னீங்க, யாருமே கஷ்டப்பட்டு யோசிக்க தெரியல. இது வந்து கேஜி ப்ரொடக்ஷன் தான். ஸோ கேஜி படம் எடுத்தவங்க தான் ஹம்பாலே. ஸோ ஹம்பாலே கூட தான் விஜய் செட்டு 69 படம் எடுக்கிறதா இருந்தது. ஆனால் என்ன நடந்தது தெரியல, அந்த ஹம்பாலே வந்து இப்போ வேறு படம் ப்ரொடக்ஷன் பண்ணுறபடியாக இப்போ வந்து அவங்க ப்ரொடக்ஷன் போயிட்டு. ஸோ இந்த படத்தில் வேறு யார் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொன்னால் மியூசிக் வந்து யுவன் சங்கர் ராஜா அப்படி சொன்னோன்னா யாருமே வேப்படக்கூடாது. யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணல, அனிருத் தான் இந்த படத்தை பண்ணுறாரு. ஸோ இந்த படத்துக்கு மியூசிக் வந்து அனிருத் வந்து எல்லாமே கன்ஃபார்ம் ஆகிட்டு. ஸோ இந்த படத்துக்கு வேறு யார் டெக்னீஷியன் சொன்னால் டிஓபியை வந்து சத்யசூரியன் ஒர்க் பண்ணிக்கிறேன். சத்யசூரியன் கேட்ட பேர் ஆயிருக்கான்னு சொன்னால், ஆமாம் இது மாஸ்டர் படத்துக்கு சினிமாட்டோகிராஃபர் பண்ணால் தான் இந்த சத்யசூரியன். ஸோ அதுக்கப்புறம் யார் எடிட்டர்னு பார்த்தோம்னா நிறைய பேர் எதிர்பார்த்த வந்து ரூபனை தான் எடிட் பண்ணாங்க. ஏன்னா விஜய் சாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு எடிட்டர் என்றால் ரூபன் தான். ஸோ ரூபன் தான் வருவான்னு பார்த்தா இல்லை இல்லை நான் வாரேன்னு சொல்லி பிரேம் வாராரு. ஸோ பிரேம் வந்து யாருன்னு சொன்னால் கோமாளி படத்தோட எடிட்டர். ஸோ இவர் வந்து அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு கட்ஸ் போடக்கூடியவர். ஸோ ரூபனுக்கு அடுத்தது அப்போ அந்த ஒரு ஆர்டர் பார்த்தோம்னா எங்களுக்கு ஆண்டனி, ரூபன், அதுக்கப்புறம் பிரேம் நாங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த ஒரு ஜெனரேஷனுக்கே நான் பார்க்கலாம். வேறு எந்த எடிட்டருமே பண்ண மாட்டாங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க. பட் இந்த ஜெனரேஷனுக்கு பிரேம் தான். பிரேம் அப்புறம் புலோமின் ராஜ் நிறைய பேர் இருக்கிறபடியாக பிரேம் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நம்ம சாய்ஸ் இல்லை, இது ஏச்சுனோ. ஸோ அவருக்கு தெரியும். ஸோ எந்த கட்ஸுக்கு யார் யார் கரெக்டாக இருப்பாங்க. ஸோ என்டர்டைன்மெண்ட், அதாவது கமர்ஷியல் இருக்கிறபடியாக ஸோ இவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு புதுசாக இருக்கலாம்ன்ற ஐடியா. ஸோ பிரேம், சதீஸ்வரன், அனிருத், ஸோ யார் இப்போ ஹெச்னோ, அப்புறம் ப்ரொடக்ஷன் கம்பெனி கேவிஎன். ஸோ இவ்வளோ உங்களுக்கு இப்போ ஒரு டேட்டாவாக கிடச்சிருச்சு. ஸோ இதுக்கான முழு தகவலும் அது இன்னைக்கு பின்னர் 5 மணிக்கு ஒஃபிஷியல் announcement கேவிஎன் ப்ரொடக்ஷன்லேருந்து வருது. ஸோ கண்டிப்பாக இதில் நிறைய விஷயம் ஆட் பண்ணலாம். அதாவது நான் சொன்ன இந்த director, music director, cinematographer, எடிட்டரை தாண்டி வேறு யாரெல்லாம் உள்ளே வராங்கன்றதை கூட அப்டேட்டாக தரலாம். ஸோ இதை தாண்டி வேறு என்ன அப்டேட்ன்றதை ஃபர்ஸ்ட் இந்த அப்டேட் வந்த அப்புறம் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து நவம்பர் டிசம்பரில் ஸ்டார்ட் பண்ணுற ஐடியா இருக்குது. ஸோ அதை தொடர்ந்து ஏப்ரலில் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த குறிப்பிட்ட காலத்தில் இந்த படம் ஷூட்டிங் போக போகுது.
யார் ஹீரோயின்னு கேட்டோம்னா சமந்தான்னு சொல்கிறாங்க. இதில் சிம்ரனும் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. வேறு யாருமே இப்போ கமிட்டாக இல்லை. ஸோ இப்போ வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது, இன்றைய பின்னே 5 மணி வரப்போகுது. அதனை தொடர்ந்து ஒன் போர்ட் வந்தால் தான் நிறைய யாராக உள்ளே இருக்காங்கன்னு தெரியும். ஸோ அடுத்தடுத்த மாதங்களில் ஒன் போர்ட் வரலாம். அங்காலே அதுக்கப்புறம் ஒஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வேறு வேறு வந்துன்னு இருக்கலாம். பின்னுக்கு போக வாய்ப்பு இல்லைண்டா. அதுக்கு பின்பு 2025 ஏப்ரலுக்கு பேர்ந்து அவர் முழுமையாக அரசியல் வேலையை இறங்க போகிறார். அது கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. இருந்தாலும் மனசை தத்தி கொண்டு நாங்களும் கூட நிற்போம். அவ்வளோதான். பின்ன 5 மணிக்கு பார்ப்போம் எல்லோரும்.